Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DTCP அப்ரூவலுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும், எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ 2016க்கு முன்னாடி நம்ம சைட் போட்டு விற்றுருந்தாங்க அப்படின்னா அதுக்கு DTCP approval இருக்காது. இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பழைய இடத்துக்கெல்லாம் வந்து வீட்டு மனைகளுக்கெல்லாம் வந்து டிடிசிபி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 2026 ஜூன் வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஆன்லைன் மூலமாகவே வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சேல் டீடு வந்து தேவைப்படும். ஸோ சேல் டீடு வந்து நீங்கள் எப்போ வந்து நம்ம வந்து கடைசியாக பண்ணியிருக்கோமோ அந்த சேல் டீடு வந்து நமக்கு தேவைப்படும். அடுத்தது வந்து இசி. ஸோ இசி போட்டிங்க அப்படின்னாவே இந்த சேல் டீடு வந்து கடைசியாக எப்போ வந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். ஸோ அப்போது இசி வந்து நமக்கு வேணும். இந்த இசி வந்து 2016லேருந்தே நம்ம எடுக்கணும். ஸோ 2016க்கு முன்னாடி இருந்து எடுத்துட்டா ஓகே. ஸோ 2016க்கு அப்புறம் எடுக்கக்கூடாது. ஸோ 2016லேருந்து இப்போ டில் டேட் வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வந்து எடுத்தாகணும். அடுத்து வந்து பட்டா. ஸோ பட்டா மாறுதல் செஞ்சிருந்தீங்கன்னா ஓகே, பட்டா மாறுதல் செய்யலைன்னா பட்டா மாறுதல் செஞ்சுக்கணும். ஸோ இந்த சேல் டீல் இருக்கிறவங்களும் பட்டாவில் இருக்கிற நேமும் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அடுத்தது வந்து எஃப்எம்பி. ஸோ இப்போ வந்து எஃப்எம்பி ப்ளஸ் பட்டா ரெண்டையுமே வந்து ஒட்டுக்காவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நமக்கு தேவைப்படும். அடுத்து ஈஸியும் நம்ம கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்து வந்து பேரண்ட் டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும். ஸோ பேரண்ட் டாக்குமெண்ட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா அதை வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரீசேல் பண்ணியிருந்தால் தான் வந்து இந்த சேல் டீடு வந்து வச்சுக்கணும். ஸோ இப்போ பேரண்ட் டாக்குமெண்ட்டும் வேணும், இந்த சேல் டீடும் வந்து நமக்கு தேவைப்படும். அடுத்தது வந்து யார் பேரில் இருக்கோ அவங்களோட ஆதார் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஒரு நம்பர் தேவைப்படும். அதாவது SPFW அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அதாவது sold plot frame work number அப்படிங்கிற ஒரு நம்பர் தேவைப்படும். ஸோ இது வந்து அந்த ஒரு சைட் பிளாட் போட்டு விற்றுருக்காங்க அப்படின்னா, ஸோ அங்கே ஏதோ ஒரு மனையாவது வந்து இருப்பாங்க, டிடிசிபி வாங்கியிருப்பாங்க. அதோட ரெஃபரன்ஸ் வச்சு தான் வந்து நமக்கு டிடிசிபி வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து தேவைப்படும். ஸோ இதெல்லாம் வச்சு ஆன்லைனில் ஒரு 500 ருபீஸ் வந்து நம்ம பே பண்ணி இதுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு எவ்வளோ நமக்கு நம்மளோட லேண்டோட டைமென்ஷன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஃபீஸ் வந்து நமக்கு வரும். ஸோ இந்த 500 ரூபா அப்படிங்கிறது அப்ளிகேஷன் ஃபீஸ், இது வந்து காமனு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரே அளவு தான். ஸோ இதை கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து எவ்வளோ சென்ட் இடம் இருக்குது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து காஸ்ட் வந்து வரும். ஸோ இப்போ இதுக்கு எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்துக்கு ஒரு மாதிரி செலவும், முனிசிபாலிட்டிக்கும் அடுத்து கார்பரேஷனுக்கு ஒரு மாதிரி செலவு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு தான் வந்து எவ்வளோன்னு சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ பஞ்சாயத்துக்கு வந்து ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து 77 ரூபா 50 பைசா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு. இதே வந்து முனிசிபாலிட்டியாக இருந்தது அப்படின்னா ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து 255 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதே வந்து கார்பரேஷனாக இருந்தால் 675 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கட்டியாகணும். ஸோ 500 ரூபா ப்ளஸ் இந்த நம்ம எவ்வளோ ஸ்கொயர் மீட்டர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சென்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு சென்ட்டுக்கு வந்து நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ பஞ்சாயத்தாக இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 3140 ரூபா வந்து செலவாகும். இதே வந்து முனிசிபாலிட்டியாக இருக்கிறப்போ 10,300 ரூபா வந்து செலவாகும். இதே கார்பரேஷனாக இருந்தது அப்படின்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து 27,320 ரூபா வந்து செலவாகும். ஸோ இது வந்து நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும், பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ காமனாக எடுத்துட்டிங்க அப்படின்னா 2.75 சென்ட் வந்து இருக்கும். ஒரு நமக்கு வந்து 6 கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிரவுண்டுனா வந்து 5.5 சென்ட். ஸோ ஒரு பிளாட்டுங்கிறது 5.5 சென்ட். ஸோ இப்போ அரை இது இருக்குது, அரை கிரவுண்டு இருக்குது அப்படின்னா அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட்டு வரும். ஸோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 8,630 ரூபா செலவாகும். இதே முனிசிபாலிட்டியாக இருந்ததுன்னா 28,400 ரூபா ஆகும். இதே வந்து முனிசிபாலிட்டி கார்பரேஷனாக இருந்தால் 75,178 ரூபா வந்து ஆகும். இதே 5.5 சென்ட் இருக்குது, அதாவது ஒரு சைட்டு ஃபுல்லாகவே வந்து பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து வில்லேஜாக இருந்ததுன்னா 17,260 ரூபா செலவாகும். இதே வந்து முனிசிபாலிட்டியாக இருந்ததுன்னா 56,800 ரூபா வந்து செலவாகும். இதே வந்து கார்பரேஷனாக இருந்ததுன்னா 1,50,350 ரூபா வந்து செலவாகும். ஸோ இதை வந்து நீங்கள் முனிசிபாலிட்டிக்கோ கார்பரேஷனுக்கோ வந்து பே பண்ணீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து approval கொடுப்பாங்க. ஸோ இந்த அப்ரூவலுக்கு வந்து 3 வாரம் வரைக்கும் நமக்கு தேவைப்படும். ஸோ 3 வாரத்துக்கு அப்புறம் தான் வந்து இதை கொடுப்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து குயிக்காக ப்ராசஸ் பண்ணாங்க அப்படின்னா 2 வாரத்துலேயே வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து பெருசாக லஞ்சம் கொடுக்க தேவையில்லை. ஒரு சில பக்கம் வந்து வாங்குறாங்க. ஸோ அது வந்து அவங்கவுங்க ஏரியாவை பொறுத்துனது. இது வந்து வெறும் கவர்மெண்ட்டோட சார்ஜஸ் மட்டும் இந்த வந்து செலவாகும். இப்போ வந்து நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பஞ்சாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 5.5 சென்ட் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து regularisation பண்ணுறக்கு ஒரு 17,260 ரூபா வந்து சார்ஜ் ஆகும். அது போக ஒரு 500 ரூபா வந்து நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ண வேண்டியது வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம போயிட்டு வர செலவு, இந்த மாதிரி வந்து யாராவது வந்து பியூன்லாம் இருக்காங்க, இல்லை வந்து யாராவது உங்களுக்கு அப்ளை பண்ணி தராங்க, இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணி தராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 500 ருபீஸோ இல்லை 1000 ருபீஸோ சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா செலவுகள் வரும். ஸோ கவர்மெண்ட்டுக்கு மட்டுமே வந்து நீங்கள் 14,760 ரூபா வந்து கட்ட வேண்டியது வரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.